ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னை நீ தொட்ட நொடி முதல் உனக்கு ராஜயோகம் ஆரம்பிக்கப் போகிறது. நீ எந்த நொடி என்னை தொடுகிறாயோ அந்த நொடி முதலே உனக்கான ராஜயோகத்தை நான் வழங்கி விடுவேன். காலம் என்ற ஒன்று உனக்கு இருக்கும் வரை உன்னுடைய அப்பா நான் இருப்பேன். கலங்காதே. எதிர்காலம் குறித்து உனக்கு பயமே இருக்க வேண்டாம். அந்த பயம் இருந்தால் அதை எதிர்கொள்ளும் வலிமையை நான் உனக்கு தருவேன். இந்த நொடியை உன்னோடு இருப்பவரோடு மகிழ்வுடன் செலவிடு. நாளை என்பதை என்னிடம் ஒப்படைத்து முடிந்த நன்மைகளை இன்று நீ செய்துவிடு. நியாயமாக உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே கிடைத்துவிடும். காயத்திற்கு மருந்தும் காத்திருந்ததற்கு விருந்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னுடைய அருள் உன்னை வந்து சேரப்போகின்றது. உனக்கு ராஜயோகம் ஆரம்பிக்கப் போகிறது. நான் சொல்லும் இந்த ஒரு மந்திரத்தை நீ சொல்லிவிடு. இது முருகனின் மந்திரம். இந்த மந்திரத்தை நீ சொன்னால் அந்த முருகன் உனக்கு நிச்சயம் துணை இருப்பார். ஓம் தபராஜ பதையே நமோ நமக என்ற மந்திரத்தை நீ சொல்லி வா. தினமும் அவருடைய அருள் உனக்கு கிடைத்து உனக்கு வேண்டியது எல்லாமே உனக்கு கிடைத்துவிடும். இந்த மந்திரத்தை நீ தினமும் சொல்லி வர சொல்லி வர உனக்கு ராஜயோகம் கூடிக்கொண்டே வரும். அதை யார் நினைத்தாலுமே தடுக்க முடியாது. உன்னுடைய வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது இன்னும் சில மாதத்தில். அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையே அடியோடு மாறப்போகிறது. யோகம் என்பது எல்லோருக்கும் எளிதில் கிடைக்காது. அப்படி ஒரு யோகம் உனக்கு பாய்ந்து வரப்போகிறது. பாய்ந்து வரும் யோகத்திற்கு சக்தி என்பது மிகவுமே அதிகம். அதை ஆள்வதற்கு நீ தயாராக இரு. நீ எப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, எப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, அதைவிட நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உனக்கு அதில் இருக்கப் போகின்றது. ஒரு சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் கூட போகலாம். அவர்களுக்கும் இன்னும் நேரம் வரவில்லை. புரிந்து கொள், உனக்கான நேரம் கூடி வந்துவிட்டது. உனக்கு யோகம் அடிக்கப் போகிறது. அதுவும் ராஜ யோகம். என்னை நீ எப்போது நினைத்தாயோ, எப்போது என்னை தொட்டாயோ, அந்த நொடி முதலே உனக்கு ராஜயோகம் ஆரம்பித்துவிடும். முருகனின் அருளும் உனக்கு சேர்ந்து கிடைக்கப் போகின்றது. எதற்காக முருகனின் பெயரை இதில் இழுத்தேன் என்று பார்க்கிறாயா? சிவனுடைய பிள்ளை முருகன். முருகனின் லீலைகளும் இனி உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. நான் சொல்கிறேன் அல்லவா, நிச்சயம் உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே மாறப்போகிறது. எதிர்காலத்தில் உனக்கானது உன்னை வந்து சேரப்போகிறது. ராஜயோகம் பெற்றுவிட்டால் போதும், உன் வாழ்க்கை நன்றாக ஓஹோ என்று இருக்கும். யாருக்கும் கிடைக்காத யோகம் இது. நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. எதிர்காலத்தை ராஜயோகத்தை எதிர்பார்த்து நீ காத்திரு. உன் அப்பா நான் இருக்கின்றேன். எப்பொழுதுமே நான் இருந்து கொண்டே இருப்பேன். என்ன பயம் வந்தாலும் என் அப்பா இருக்கும்போது எனக்கு என்ன பயம் என்று நீ சொல்லிப்பார்.
உனக்கான எதிர்காலம் என்னிடம் உள்ளது. நிச்சயம் நான் சொல்லும் இந்த மந்திரத்தை நீ தினமும் சொல்லிக்கொண்டே வா. ஓம் தபராஜ பதையே நமோ நமக என்ற மந்திரத்தை நீ ஜபித்து வா. முருகனின் அருளும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். என்னுடைய ஆசியும் முருகனின் ஆசியும் இணைந்து உனக்கு ராஜயோகத்தை தரப்போகிறது.